கரெக்டாக வருது. சொல்லு, சென்றானா ஆகுதுன்னு சொல்கிறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறோம்.
நான் சொன்னேன், நாகேஷ்மட்டிக்கு வந்துட்டீங்களா? வண்டி வச்சுருக்கிறீங்களா இல்லை டூல இருக்குதா? தொட்டி பண்ணலண்ணா? ஆமாம் ஆமாம்.
அதான் கேப் எவ்வளோ வருதுன்னு சொல்லிடுவோம். கோடு கிழிச்சே சொல்கிறேன் நான். இந்த இதுலேருந்து அது வரைக்கும் தண்ணி இப்படி தான் போகுது. வடக்குன்னு தான் தெக்க போகுது. என்னுடைய அனுபவத்துக்கு வேறு பிடிச்சினா கரெக்டாக போகும் பாருங்க. அதுதான் வரும். அந்த இடத்துக்கு வந்தால் வேறு மாதிரி சுத்தம். அது உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது, சரியா? நீங்களும் பார்க்கலாம், ஆனால் பார்க்க தெரியாது உங்களுக்கு அவ்வளோவா. நான் சொல்கிற அனுபவ ரீதியாக வேறு இந்த இடத்துக்கு வந்தால் வேறு மாதிரி சுத்தம்.
ஹலோ சொல்ல
இது பார்த்து செட் பண்ணணும்.
கிடக்குது. ஆ வாண்ணா, தேங்காய்லாம் எத்தனை நாள் எடுத்துக்கலாம் சரிதா?
ஒரு ஊற்று ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு இன்ச் தண்ணி 1 இன்ச் தண்ணி வரும். அது இதுலேருந்து மேலே செட் பண்ணணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ எத்தனை மாதிரி வேணுனாலும் புடிச்சிக்கலாம் வா, கிடக்குது நம்மளுக்கு. ஒருத்தர் வர வச்சுங்கிறேன் பாரு.
வர சொல்லு,
ஏன்னா அப்படியே நீங்களும் வந்து எதை நம்ம பார்க்கறதுக்கு வந்த மாதிரி.
அதில் பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை ராஜுவோட, அதாவது வந்து ஒருத்தர் ஒருத்தர் அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்றது?
நான் என்ன சொல்கிறேன்னா, நேர கூட சொல்லு, நேர கூட பேசுகிறேன், அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஆ இல்லை இல்லை வர அப்படி பண்ணிட்டா அப்படி பக்கத்தில்
வரட்டும், அங்கே எந்த ஊரில் இருந்தாலும் வரட்டும் வரட்டும்.
உனக்கு கருத்து கணிப்பு இங்கே என்ன சொல்லுது அதை பார்க்க. ஏன்னா 3 இது ஆயிட்டுக்கிறான். அதுதான்
அமைதியாயிரு, பொறுமையாயிரு, அவசரப்படாது. தண்ணி இருக்குது, எடுத்துத்தரோம்.
எனக்கு வராங்க. தேங்காய் எண்ணெய் தேங்காய் என்ன
நல்லா சொல்லிடுவாங்க.
ஒன்றும் பேசாத, அமைதியாயிரு. 180 to 220க்குள்ளே இதில் தண்ணி வரும். இவ்வளோ மேடு இருந்தாலும் சரி, 220 240க்குள்ளே தண்ணி வந்துடும்.
சரி
180 to 220க்குள்ளே நான் வைக்கிற பாயிண்டில் தண்ணி வரும்.
மேலே தான்
இது மேடுன்னு நினைக்காத.
300 அடிக்குள்ள தண்ணி கிடைக்கும் மொத்தம்.
என்னப்பா இது நல்லா இருக்குது லைனு.
நீ வச்ச பாயிண்ட்லாம் சரியில்லை, உங்களுக்கு தெரியாது. என்னுடைய அனுபவத்து ரீதியாக சொல்கிறோம், சத்தியமாக நிச்சயமாக தண்ணி சூப்பராக வரும்.
இந்த இடத்துல வந்து வேறு பேக்கிங் வேறு புத்து பாயிண்ட் செட் பண்ணியாச்சு. சரியா? அந்த புத்து பாயிண்ட்டு நான் பிடிச்சின்னு வரதுக்காக தான் போனது. அந்த புத்தை பார்த்துனே நான் வந்தோம்.
சரி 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 சரி.
ஓகேவா? இது கரெக்டாக புத்துன்னு தான் தண்ணி 180 to 220 240 தண்ணி வந்துடும். 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வரும் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேலே வரலாம் ஆழம் ஓட்டும். நீ சொல்கிற மாதிரி 1000 அடிலாம் ஒன்று ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 600 அடி ஓட்டினாவே போதும்.
இந்த லைனில் 3 புத்து மாட்டுது. அந்த லைனில் 3 புத்து மாட்டுது. நல்லா கனெக்ஷன் ஆகுமா?
நான் கரெக்டாக நான் வச்சுங்கிறேன், எனக்கு தெரியும்னு சொல்கிறேன்ல.
அதான் இது கனெக்ஷன் ஆகுமா? கனெக்ஷன் ஆகுமா?
எனக்கு கனெக்ஷன் ஆகிறதுனால தான் பாயிண்ட் செட் பண்ணுறோம்.
ஆ,
இல்லைன்னா நான் இவ்வளோ கெட்டும் நீ வந்து கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக ஒரே காரணம் சொல்கிறேன்.
இந்த லைனில் இங்கே புத்து மேலே.
எங்கே கிட்டோம் எனக்கு தேவையில்லை.
ஆ
பொதுவாக புத்து பாயிண்ட் செட் பண்ணிக்கிறோம். புத்தை நம்பி போர் போட்டால் தண்ணி வரும்.
ம்
சரியா? ப்ளஸ் எவனுமே தேவையில்லை. நீ ஒரு புத்து மேலே நினச்சி நாமளே நினச்சி வரனா அதுக்கு உண்டான தண்ணி ஊற்றும்.
ம்
ப்ளஸ் அதுக்கு மேலே பாயிண்ட் செட் பண்ணால் இந்த மாதிரி செட் பண்ணி ஓட்டலாம். சரியா? நான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை சொல்கிற பாங்களே, இந்த இடத்துல தண்ணி இருப்பாங்க சோப்பாங்களே.
சரி போடு.
இப்பயும் வண்டி கூட்டு வந்து ஓட்டு, நான் இங்கேயே நிற்கிறேன்.
இந்த வண்டி தான் சொல்லி நிற்கிறேன்.
இதே வண்டி சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தவனை சொல்லுவான், நாம் அதை சொல்ல விரும்பல,
ஆ, எந்த எந்த இடம்?
சரி, அவன் வரப்பட்டுக்கெல்லாம் மார்க் பண்ணு.
இப்படி இந்த லைன் எங்கன்னா வருதா?
வாய்ப்பே கிடையாது.
தான் போடணும். இந்த மாதிரி போக்கல் எல்லாம் போடக்கூடாது. இது போகுதுன்னாக்குள்ள அந்த இடம் செட் ஆகாது.
இந்த சொல்கிறேன்னா இந்த இதுலேருந்து மொத்தமாக நான் நிற்கிற இடத்துலயே போடு போர். நான் நிற்கிற இடத்துலயே போர் போடு, தண்ணி வரும். நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. 180 to 220 plus 240 ஒரு ஊற்று மேலே ஊற்று வந்துடும். இது வந்து புத்தூத்து, இது வர தண்ணி, இது போகிறது, இது போகிற தண்ணி.
ஹலோ ஹலோ ஹலோ, இன்னும் வரல மாப்பிள்ள.
நான் பாயிண்ட் மேலே நிற்கும் போது வந்து பாயிண்ட் நின்று அப்படி வேற மாதிரி சுற்றும்.
ஆ, ஓடினே ஓடினே இருக்குது.
சரியா? இது வர தண்ணி,
450க்கு மேலே போயிடுச்சு.
இது போகிறது,
இது பரப்பெல்லாம் இது பண்ணுங்க.
இது போகிறது பங்காளியே,
450 தாண்டி நிற்கிதாட்டுங்க.
இல்லை, பரப்பெல்லாம் நல்லா இருக்குது.
இது போகிற தண்ணி விட்டுரு, இது வர தண்ணி.
ம் அதான்.
எல்லாமே கட் பண்ணி எடுக்கணும். அந்த போகிற தண்ணி தான் முத வரும்.
ம்
180 to 220 240க்குள்ளே தண்ணி வந்துடும்.
வேணும்னா எதுவும் வரல, பார்க்குறேன்.
இந்த தண்ணி பொறுத்த வரைக்கும் வேறு கரெக்டாக போகும். இந்த
இவங்க வச்சிருக்கிறத பாரு.
கூப்பிட்றேன் நான்.
இதுலேருந்து இதுக்கு மேலே வந்தால் இதுக்கு மேலே ஒரு கட்டிங் இதில் வந்து இது வேறு ஊற்று வருதான்னு பார்க்குவோம் நான். சரியா? இந்த இதில் வருதா அப்படியே செட் பண்ணுறேன்னா அங்கே போனால் அந்த ஜாயிண்ட் ஆகும்போது வேறு மாதிரி சுற்றும். அதுதான் என்னுடைய அனுபவம்.
இது பரப்புக்கு 10 அடி விஸ்தாரத்துக்குது.
அண்ணா கரெக்டாக தொட்டி பாலத்தில் சுப்பிரமணிய வீடுனாவே சொல்லுவாங்க, டிராக்டர் நிற்கிது பாருண்ணா, நம்மளது வீட்டாண்டே ப்ளூ டிராக்டர் அப்படியே கூட்டின்னு வர வாங்க, நான் கைனாண்டுக்கிறேன்.
அது நான் பார்த்துக்கிற விட்டுரு. நல்லா வருது, வலுவான ஊற்று.
ம்
இது வந்து வலுவான ஊற்று, ஆளு தள்ளுற அளவுக்கு வர்ற ஊற்று இது.
ஆ வாங்க.
ம்.
சும்மா ஊற்று நினைக்காது. யாருனாலும் தேங்காயில் பார்த்தாலும் சரி, குச்சியில் பார்த்தாலும் சரி, எத்தனை பேர் பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, வந்து பார்க்க சொல்லு. நான் சொல்கிறேன், இந்த ஊற்றை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வரும் தண்ணி. இப்படி ஒவ்வொரு ஊற்றும் பிரிஞ்சு போகிற இடத்துல ஜாயின் பண்ணி எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
இப்போ எப்படி சுத்தினா இந்த இடத்துல தேக்கமா இல்லை இப்படி முன்னாடி போகிற?
தண்ணி இப்படி வருது, பூரா தண்ணியுமே உடஞ்சி இந்த இடத்துல ஸ்டாக் ஆகி தான் போகும்.
அப்படியா?
இந்த ஜாயிண்ட் இந்த பக்கம் வர ஊற்று அப்படியே ஒன்று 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 செட் ஆகுது. சரியா? இதே தண்ணி பார்க்குறவங்களுக்கு அந்த இடத்துக்கு ஒரு காட்டும். அந்த ஈர்ப்பிச்சு தேங்காய்க்கு ஒரு தன்மை, குச்சிக்கு ஒரு தன்மை இருக்குது. என்னோட அனுபவத்துக்கு கரெக்டாக சொல்கிறேன் நான். இந்த பாயிண்ட் ஓட்டு.